உறவு நிலை உளவியல், ரிலேஷன்ஷிப் சைக்காலஜி அப்படின்னு பார்க்கும்போது கணவன் மனைவி தம்பதிகளுக்கு இடையே இருக்கிற இந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் நீங்கள் எப்படி மேம் ஹேண்டில் பண்ணுறீங்க இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. முக்கியமாக என்னை என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் என்ன சொல்யூஷன் கொடுக்குறீங்க அவங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு விஷயம் நான் இங்கே உங்களுக்கு கிளியர் பண்ண விரும்புகிறேன். சைக்காலஜி அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கான தீர்வு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்காது, கிடைக்காது. இப்போ சைக்காலஜி உளவியல் என்ன பண்ணும், ஒரு சைக்காலஜிஸ்ட் என்ன பண்ணுவார் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பிரச்சனையை முழுசாக கேட்டு அந்த பிரச்சனைக்கு நீங்கள் என்ன மாதிரியான தீர்வு எடுக்கலாம், சொல்யூஷனும் உங்கள்தான் தான் இருக்கணும். பிரச்சனை உங்களுது, அப்போ சொல்யூஷன் உங்கள்தான் தானே இருக்கணும். அதுக்கு நான் எப்படி சொல்யூஷன் கொடுக்க முடியும்? இப்போ சைக்காலஜியில் முக்கியமான பங்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்கு உங்களால் முடிவெடுக்க முடியல, இல்லை முடிவெடுக்க தெரியல. அப்போ அதுக்கான முடிவை நீங்களே எடுக்கிற மாதிரி உங்களோட தகுதியை அப்கிரேட் பண்ணி அப்டேட் பண்ணி கொடுக்கறது தான் எங்களோட வேலை. அப்போ உங்களோட ரிசோர்சஸ் என்னன்னு உங்களால் பார்க்க முடியாது, பட் வெளியிலேருந்து பார்க்குற ஒருத்தனால அதை பார்க்க முடியும். இப்போது பெயிண்டிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஆர்டிஸ்ட் பார்த்துருக்கீங்களா? பெயிண்டிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க. திடீர்னு அங்கே ஏதோ ஒரு குளறுபடி நடக்குது, ஸ்ட்ரோக்கை எங்கேயோ மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்டெப்பு இப்படி பேக் போவாங்க. போயிட்டு அதை பார்ப்பாங்க. அதை பார்க்கும்போது அந்த கோணமே வேறு மாதிரி, வேறு கோணத்தில் அதை பார்க்கறது. இப்படி வேறு கோணத்தில் பிரச்சனையை அணுகிறது அப்படிங்கிறது தான் சைக்காலஜிஸ்ட். உங்களுக்கு தெரியாத ஏதோ ஒரு கோணம் உங்களோட உளவியலாளருக்கு தெரியுது, இதுதான் சைக்காலஜிஸ்ட் உங்களுக்கு பண்ணுற ஹெல்ப். ரைட்டுங்களா? இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ ஒரு கணவனும் மனைவியும் வராங்க, எங்களுக்குள்ள புரிதலே இல்லை, விவாகரத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு மனைவி சொல்கிறாங்க. இல்லைங்க நான் ஒன்றா இருக்கிறேன் அப்படின்னு கணவர் சொல்கிறாங்க. இப்போ இப்படி நடக்குது, இவங்க மாற மாட்டுறாங்க, இவங்க சரியில்லை, அது போயிடுச்சு இது போயிடுச்சு, இவ்வளோ விஷயம் நடக்குதுல்ல. ரெண்டு பேரோட தரப்பையும் உட்காந்து முழுசாக கேட்டுட்டு ரிலேஷன்ஷிப் சைக்காலஜியில் நம்ம என்ன சொல்லுவோம்னா, இவர் இதுதான், நீங்கள் இதுதான், இங்கே மிஸ்ஸிங்னு இருக்குல்ல, அந்த மிஸ்ஸிங்கை கொண்டு போய் ஃபில் பண்ணிக்கிறதுக்காக தான் நீங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்துருக்கீங்க. இதுதான் திருமணத்தோட அர்த்தமே. அப்போ எப்படியெல்லாம் உங்களால் பண்ண முடியும், இதில் என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு அந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகிறதுக்கான ஸ்கோப்பை சொல்கிறது இதுதான் வந்து சைக்காலஜி. இப்போ மனசு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்குமே இந்த முக்கியமாக நம்ம சொன்னோம்ல அந்த கேமுங்கிற ப்ராடக்ட்டு, அந்த ப்ராடக்டை கொடுத்துட்றது. ரெண்டு பேரையும் மனசு விட்டு நிறைய பேச சொல்கிறது, அதுக்கான வாய்ப்புகளை அவங்க எப்படி ஏற்படுத்திக்கலாம்னு சொல்லி தர்றது. அதே மாதிரி ரெண்டு ஃபேமிலிக்கு இடையில ஏதாவது த தலையீடுகள் இருந்ததுன்னா அதுலேருந்து வெளியில வந்து கணவன் ரோலு, மனைவி ரோலு, இந்த ரோல்ல இருந்து மட்டும் யோசிக்க சொல்றது. ஏன்னா நிறைய நேரம் நம்ம அந்த ரோல்ல இருந்து யோசிக்க மாட்டோம். கணவர்னா கணவர் ரோல் மட்டும் அவர் பண்ண மாட்டாரு, பிள்ளையோட அப்பா, ஆஃபீஸில் மேனேஜர், எல்லா ரோலையும் ஒன்றா கொண்டு வந்துருவார். இப்போ எங்கெல்லாம் தப்பு நடக்குது, அந்த லீக்கிங் பக்கெட்டுன்னு சொல்லுவோம்ல, பக்கெட்டில் எந்த இடத்துலலாம் லீக் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து அதெல்லாம் அடைக்க முடியுதா, சரி பண்ண முடியுதா, இதுதான் வந்து மனசு பண்ணுது. இதுதான் வந்து வேர்ல்டு ஓவர் நான் சொல்கிறது. யூனிவர்சலி சைக்காலஜிஸ்ட் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீர்வு யாரும் சொல்ல மாட்டாங்க. பிரச்சனை உங்களுது, தீர்வும் உங்களுதாக தான் இருக்கணும். அந்த தீர்வை எடுக்கிறதுக்கான வழிமுறைகளை உங்களுக்கு சொல்லித்தரது தான் சைக்காலஜி. Simply talk therapy.